திரு ரவீந்திரன், எப்படி பார்க்குறீங்க? திமுக அதிமுக ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்ல எது கல யதார்த்தம், எது கற்பனைன்னு பார்க்குறீங்க? நான் உங்கள்கிட்ட நிறைவாக வரேன். எஸ்,
மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் மு க ஸ்டாலின் கொடுக்கறது சீட்டு இல்லை, எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற இதாகிட்டு இருக்கு.
இதை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறீங்க. ஆமாம், பதிவு பண்ணுறீங்க.
ஸோ அரசியல் கட்சி எல்லாமே வின்னபிலிட்டிக்காக தான் இருக்கிறாங்க.
ஓகே.
இதில் திமுக அணியில் ரொம்ப வைட்டல் பிளேயர் திமுக அடுத்தால உள்ள பெரிய பிளேயர் காங்கிரஸ்.
ம்
ஆல் இந்தியா பொலிட்டிக்ஸில் மு க ஸ்டாலினோட ஸ்டாச்சர் உயர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி வந்து ஸ்டாலின் வந்து இந்தியா கூட்டணிக்கு மிகவும் முக்கியமானவர், தமிழ்நாட்டிலும் வெற்றிக்கு முக்கியமானவருங்கிறதுல ஒன்ஸ் ஃபார் ஆல் வந்து டெல்லி காங்கிரஸ் வந்து ஒரு முடிந்த முடிவை எடுத்துட்டாங்க.
ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணாலே அவங்க வந்து நாற்பது சதவீத வாக்குக்கு வந்து தகுதியானவங்க ஆயிடுறாங்க.
ம்
இதை தாண்டி தான் மற்றபடி அண்ணன் வைகோ, சோதரர் தொல் Thiruma, இடதுசாரிகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
இவங்களும் கூட்டணி இன்டாக்ட்ங்கிறதுலையும் கூட்டணியில் இருக்குங்கிறதுலையும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
ஆனால் திருமாவுக்கு மட்டும் நாம் அதிக வாக்குகளை கான்ட்ரிபியூட் பண்றோம், அதற்குரிய சீட்டு நமக்கு இல்லை.
ம் ஓகே.
அவங்க ஓப்பனாக அதை சொல்லலைனாலும் கூட கம்யூனிஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்றதும், இந்திய கம்யூனிஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்றதும், மதிமுக கான்ட்ரிபியூட் பண்றதும், விடுதலை சிறுத்தைகள் கான்ட்ரிபியூட் பண்றதும் வாக்கின் அளவு ஒன்றாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவங்களுக்கு ஹெவியா இருக்குது.
ஓகே. ம் சரி.
பட் லா ஆஃப் எஸ்டாப்பல்ங்கிற ஒரு இதுபடி இவங்க வந்து எல்லாருமே ஈக்குவலுங்கிற இதுல அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை எதிர்நோக்கி தான் அந்த அணி இருக்குது.
ம்
இதனால இந்த அளவுக்கு அந்த அணியை விட்டு யாரும் போறதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை.
ம் இல்லை, அதில் தான் திரு பாபுமுருகன் சொல்றாரு, பதினைந்து மாத காலம் அல்லது பதினாறு மாத காலம்ங்கிறது ஒரு நீண்ட காலம் இல்லையா அரசியலில், தேர்தல் அரசியலில் மூணு நாள் நாலு நாளில் மாறி இருக்கே கடைசியெல்லாம் அப்படிங்கிறார்.
ஸோ வெற்றி பெற்ற அணி, அதாவது பாபு முருகன்கிட்ட நம்ம கவனமா பேசணும், கோவப்பட்டுருவாரு. இதுல என்ன
இப்ப சிரி சிரிக்கவும் செய்வேன்.
இதுல என்ன
காமெடி.
இல்லை, நீங்கள் இப்போ கேவியட் ஏதோ ஒன்று போடும்போது அப்புறம் அது என்ன வருதுன்னு வேற யோசிக்க வேண்டியதாக இருக்கும். சொல்லுங்க.
இதுல என்ன பிரச்சனைனா, திருமாவளவனுக்கு இந்த அணி, அதாவது காங்கிரஸ் இன்க்ளூசிவ் டிஎம்கே அணி தான் திருமாவளவனுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். காங்கிரஸ் இன்க்ளூசிவ் திமுக அணியில பாமக வெற்றி பெற முடியும். பட் இன்னைக்குள்ள ஒரு சம்பவம், ஒரு தின இதழில் பாமக உள்ள வருது, விடுதலை சிறுத்தைகளை வெளியே அனுப்புறாங்கிற ஒரு செய்தியை பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு தமிழக முதல்வர் இன்னொரு இஷ்யூல பதில் சொல்லும் போது அப்படியெல்லாம் இல்லைங்கிறத தன்னோட நடவடிக்கை மூலமாட்டே காட்டியிருக்கிறாரு.
ஓ, திரு திரு சீனியர் ராமதா டாக்டர் ராமதாஸ்க்கு அவர் கொடுத்த பதில்ங்கிறது இதுக்கான கவுண்டருங்கிறீங்களா?
திமுக இதுக்கான கவுண்டர் தான்.
ஓகே.
திமுகவை பொறுத்த அளவுலையும் தெரியும் திருமாவளவன் மோஸ்ட் பெனிஃபிஷியல் அலை.
ம்
அந்த இடத்துல இன்னொருத்தரை வச்சும் காம்பன்சேட் பண்ண முடியும். அப்படி காம்பன்சேட் பண்ணும்போது திருமாவளவன் அளவு அளவுக்கு அவங்க பெனிஃபிஷியலாக இருக்க மாட்டாங்க.
சரி.
திருமாவளவனுக்கும் தெரியும் காங்கிரஸ் இன்க்ளூசிவ் திமுக அலைன்ஸ் தான் நமக்கு வெற்றின்னு தெரியும். ஸோ இந்த புரிதலோட தான் ரெண்டு பேருமே களமாடிட்டு இருக்கிறாங்க.
ஓகே சார், அது அதெல்லாம் இருந்தாலும் விசிகால தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு குரல் ஏதோ ஒரு இடத்துல இருந்து அவரை வந்து முதலமைச்சருக்கு தகுதியானவர் அல்லது ஆட்சி பொறுப்பு, கூட்டணி ஆட்சி இதெல்லாம் சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறாங்க.
தொடர் வெற்றியில இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒருத்தர் போர் பாலிட்டிக்ஸ் பண்ணாம எப்பவும் பண்ணுவாரு, அது பண்ணத்தான் செய்வாங்க.
ஓகே ஓகே
ஆனா அந்த மாதிரி பட்டு பண்ணும்போது டாக்டர் ராமதாஸ் பண்ண தப்புல ராமதாஸ் என்ன ஆனாருங்கிறதும் தொல் திருமாவுக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். இன்னும் ஒரு அதுல என்னன்னா, விழுப்புரம் சிதம்பரம் ரெண்டு தொகுதியிலையும் வந்து ஆவரேஜ் தமிழ்நாட்டில் அதிமுக என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அதை விட சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. எங்க ஊர்ல நாலு சதவீதம், பக்கத்துல திருநெல்வேலியில் எட்டு, ராமநாதபுரத்தில் ஒன்பதுன்னு எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அதிமுக, தேனியில பதிமூணுலாம் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அதிமுக பெரிய அளவுல முப்பத்தஞ்சு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் இங்க பெர்ஃபார்ம் பண்ண பண்ணியிருக்காங்க விழுப்புரம் சிதம்பரத்துல.
கடலூர் விழுப்புரத்தில் சொல்றீங்க, சிதம்பரத்தில்.
அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு மையத்தில் வந்த ஒரு வாக்கும் வந்து அங்க தெளிவாகவே இருக்குது.
சரி, ஓகே
அப்போ இவங்களோட அரசியல் நிலைப்பாட்டுல இன்னைக்குள்ள அதிமுகவின் தன்மையில அவங்க கூட போனாலே அந்த அலையன்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது
ஓகே okay. So AIADMK VCK அலையன்ஸுங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸோ வாய்ப்புகளோ ரொம்ப குறைவுங்கிறீங்க, அல்ல அதனால் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் இல்லைங்கிறீங்க.
குறைவு. அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலிதவள நட்பாயிரம் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
சரி சரி,
அபோவால் காங்கிரஸ் திமுகவோட இண்டாக்டா இருக்கிறதுனால காங்கிரஸ் இன்க்ளூசிவ் டிஎம்கே அலையன்ஸ் தான் வெற்றிங்கிற லெவல்ல தான் விசிகாவுக்கு இருக்குது. ஸோ அலையன்ஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லை, இண்டாக்டா இருப்பாங்க.
ஓகே
விசிகாவுக்கு ஒரு எண்ண ஓட்டம் மட்டும் இருக்குது, நம்ம அதிகம் கான்ட்ரிபியூட் பண்றோம், நம்ம மதிமுக சிபிஎம் சிபிஐக்கு ஈக்குவலாங்கிற எண்ண ஓட்டம் இருக்கு.
ஓகே, ம் ம் okay
அது வெளிப்படையா சொல்ல முடியல, ஏன்னா மற்ற தோழமைகளை வந்து offend பண்ண முடியாது.
okay okay right okay
அடுத்தபடியா என்டிஏ அண்ட் அதிமுக அலையன்ஸ், அதிமுக அலையன்ஸ்ல தேமுதிக இண்டாக்டா தான் இருக்கிறாங்க.
okay
அன்னைக்கு ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழாவிலையும் பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்கள பொறுத்தவரையில என்டிஏயும் இண்டாக்டா தான் இருக்கிறாங்க.
okay,
so நாம் தமிழர் அவங்க ஏற்கனவே அதே நிலைப்பாடு தான். நாலு பேரையும் திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக நாலு பேரையும் திட்டிக்கிட்டு தனித்து போட்டிங்கிற அந்த நிலைப்பாட்டை தான் அவங்களும் எடுத்திருக்காங்க.
எதிர்க்கிறோங்கிறதுல. சரி, ஓகே.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள அந்த ஸ்டேட்டஸ்கோ பொசிஷன் தான் இருந்துட்டு இருக்குது.
ஓ, களத்துக்கு புதிதாக திரு விஜய் வந்திருக்கிறாரு, ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார், சிக்னிஃபிகண்ட் பிளேயராக இருப்பாருன்னு சொல்கிறாங்க.
இதுல
நீங்கள் அதை பற்றி கருத்தே சொல்லாமல் அப்படியே அவர் அவர் வந்து போட்டி களத்திலேயே இல்லைங்கிற மாதிரி அணுகிறது எப்படி சரியாக இருக்கும்?
பலம் நிரூபிக்காதவருங்கிறது தெரிஞ்சது. பட் அவர் பலம் நிரூபிக்கிறதுக்கு தனிச்சு தான் போட்டிட்டு ஆகணும். இருநூற்றி பதினாலு தொகுதியிலும் அவர் தனித்து போட்டிடுவாங்க தான் என்னோட கணக்கு.
ஓகே,
அவர் தலைமையில் ஒரு அணின்னு அவர் எதிர்பார்க்கிறது அவர் விருப்பம். ஆனா அதற்கு இதுவரை முப்பத்தொன்பதாயிரம்
ஆனால் அவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியுதுல்ல சார், அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸில் இது வரைக்கும் எந்த இடத்துலையும் அவர் வந்து பூசி மழுகி அப்படிலாம் போகல.
அவர் வந்து
அதிமுகவோட கூட்டணின்னு வர செய்தியை கூட உடனடியாக அவங்க வந்து கவுண்டர் பண்ணுறாங்க, அது தவறு, முற்றிலும் தவறு அப்படிங்கிற இடத்துல தானே வராங்க.
அவர் பிரின்சிபல் போல்ஸா நிற்க விரும்புறாரு, அதுல மாற்றம் இல்லை.
ஆ,
பட் இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்க வேண்டிய நிலைமை தான் வரும்.
ஓகே,
இப்போ விஜயகாந்த் வரும்போது ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு ரொம்ப போல்டா சொன்னார்.
ஆமாம்,
இவர் வந்து அதை அந்த வார்த்தையை சொல்லலை, அதுல கொஞ்சம் டவுன் ஆகி வந்து அவர் தலைமை ஏற்று வரக்கூடியவங்கள்ட்ட கூட்டணின்னு வர்றாரு. இதுவரை அதுல டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும்தான் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே ஓகே, சரி,
அவர் சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பதாயிரம் ஓட்டு எடுத்தவர், மக்களவை தேர்தலில் ரெட்டையில சின்னத்தில் கால் சதவீத வாக்கு எடுத்தவர். இன்னும் சொல்ல போனா அதிமுக கூட்டணியிலிருந்து ஒரு ஒரு தொகுதியில் நின்றவர் விஜயை நோக்கி நகர்றாருன்னு எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே,
ஸோ விஜயும் நம்ம என்ன என்ன சொல்ல முடியும்னா அஞ்சு முனை போட்டி, அஞ்சாவதும் விஜய் நிற்பார்.
சரி,
இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறாரா, அதுல யார் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, அது ரெண்டாவது உள்ள விஷயம்.
ஓகே ஓகே
So status quo position தான் போகுது.
okay ஓகே.
இதுல என்டிஏயும் பாஜகவும் இணையுமான்னு சொன்னா பாபு முருவேல் சொல்ற மாதிரி நாகப்பட்டினம் முஸ்லீம்கள்லாம் பெரிய அளவுக்கு வந்தாங்கன்னு சொல்லும்போது ஆமா
அதிமுகவும் பாஜகவும் இணையுமான்னு கேட்குறீங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அதுக்கு என்னங்கிறது. ஓகே ஓகே.
இல்ல, மியூச்சுவல் மிஸ்ட்ரஸ்ட் இருக்குது. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி பதிமூணு சதவீதத்துக்கு போயிடுவாருங்கிற
அதிமுக பற்றி எதுவும் விமர்சிக்க வேணாம்னு தானே சமீபத்திய பாஜக கூட்டத்தில் பேசப்பட்டிருக்குது.
மாநில தலைவர் பதிமூணு சதவீத ஓட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி போயிடுவாருங்கிற கருத்தை கடைசியா சொல்லியிருக்கிறாரு.
சரி
அதே போல அதிமுக அவரும் டெய்லி பேசிஸ்ல பாஜகவோட கூட்டணி கிடையாது கிடையாதுங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாப்ல.
சரி,
அதற்கான முக்கிய காரணம் நாகப்பட்டினத்தில் வந்த இஸ்லாமிய சகோதரிகள் நிறைய வந்திருக்காருங்கிற முருகவேலோட அந்த கருத்து முக்கியமானதா இருக்குது.
ஓகே.
அதே போல அண்ணாமலையும் எடப்பாடிக்கும் வந்து ஜாதிய முரண்பாட்டில் எதிர்ப்பு இருக்குங்கிறதையும் அவரும் பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அவங்க இல்ல வழியில மாற்றம் இல்லை.
இப்போ ஸ்டேட்டஸ் கோ தான் இருக்குது, வேற மாற்றம் இல்லைங்கிறீங்க. நான் வேற பேசுவோம். நம்ம மணிகண்டன் கேட்டு புகாரி உங்கள்கிட்ட வரேன். திரு மணிகண்டன், திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஸ்டேட்டஸோ அதுதான் இருபத்தி ஆறுக்கு இருக்கும், பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. கூடுதலாக திரு விஜயும் திமுக எதிர்ப்புல வேணா வருவார், எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் சிதறுங்கிற மாதிரி ஒரு கருத்து தான் திரு ரவீந்திரன் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? அப்புறம் இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இருக்கும்போது திமுக கலக்கமடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அதிமுகவுடைய கூற்றுப்படி?
News eighteen Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். நீங்க திருமாவளவனுடைய மனது பத்தி எதிர்த்தரப்புல இருக்கிற அதிமுக சரியா புரிஞ்சுக்கலையான்னு கேட்டீங்க கார்த்திக் செல்வன். எனக்கு ரொம்ப ஃபேமஸான கவியரசு கண்ணதாசனுடைய பாட்டு தான் ஞாபகம் வருது. ஒருவன் மனது ஒன்பதடா அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா அப்படின்னு பாடுவார். அந்த மாதிரி தாங்க. இதுல ரவீந்திரன் துரைசாமியோட ரொம்ப என்ன ஃபேமஸ் செய்தி ரெண்டுன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு திருக்குறள் மாதிரி. என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பது வந்து வெறும் சீட்டு இல்ல, அது பதவி அப்படின்னு சொல்றாரு.